ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். இதுக்கும் ஆலியாவுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்ல, இது ஒரு ஃபேக் நியூஸ், யாரும் இதை நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலியாவோட ஹஸ்பண்ட் சஞ்சீவ் பரபரப்பா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் முழுமையா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆலியா சஞ்சீவ் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ரெண்டு பேருமே ஒரு ஃபேமஸான கப்பலா அவங்களோட ஷெடியூல்ல பிஸியா போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லணும். ஆஃப்டர் டெலிவரி கூட ஆலியாவுக்கு நல்ல மாஸ் இருக்குன்னே சொல்லலாங்க. அவங்க நடிச்சா போதும்பா அந்த சீரியல் ஹிட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வாங்கியிருக்காங்கன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஆலியா பேரை வச்சு ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடந்திருக்குங்க. முன்னாடியெல்லாம் எப்படி சிட் ஃபண்ட்ல ஸ்கேம் நடக்குமோ அதே மாதிரி இப்போ ஆன்லைன் trading தாங்க ட்ரெண்ட். ஆலியா மானசா ஒரு ஃபேமஸான டிவி ஷோக்கு வந்து பேசியிருக்காங்க. அப்போ இடையில ஏதோ அவங்க வாய் தவறி வார்த்தையை விட்டுட்டாங்க. அத ஒரு ஆன்லைன் trading கம்பெனி இந்த இன்டர்வியூவை எடுத்து இன்டர்வியூக்கு நடுவுல நான் இவ்வளோ ஏர்ன் பண்ணேன், நீங்க எல்லாம் எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கரையும் பார்த்து கேக்குறாங்க. அவரும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கான வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குங்க. இந்த ஷோ நடந்தப்பவே நிறைய பேர் இந்த ஷோவை ஸ்டாப் பண்ணி கால் பண்ணாங்க அப்படின்னுமே சொல்லப்பட்டுச்சு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அதை வச்சு இப்படி ஒரு ஸ்கேம் இப்ப போயிட்டு இருக்குங்க. ஆனா இதை பத்தி ஆலியாக்கு தெரியவே இல்லை. எப்படியோ சஞ்சீவ் தான் இதை பார்த்து சைபர் கிரைம்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த ஆடை கூட பிளாக் பண்ணிட்டாங்களாம். இதனால ஆலியா ரொம்பவே பயந்து போயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஆலியாவும் சஞ்சீவும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு கூட ஒரு ஃபேக் நியூஸ் வைரலா போயிட்டு இருந்ததுங்க. அதே மாதிரி இந்த பிரச்சனையும் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குங்க. எதுல இன்வெஸ்ட் பண்ணாலும் ரொம்ப ட்ரஸ்டபிளா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும், அதுதானே கரெக்ட். ஆன்லைன்ல சொல்றாங்க, நமக்கு பிடிச்ச ஹீரோ ஹீரோயின் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம போய் பண்ணக்கூடாதுங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.